திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் அரண்மனை குடும்பம். திரு அசோகமித்திரன் அவர்களின் முன்னுரை. கனபாடிகளின் உறவினர் வீடு அது. அந்த நாளைய வீடு ஓட்டு கூரை உய்ந்த வீடு. சுண்ணாம்பு காரை சுவர்கள், கடப்பைக்கல் பரவிய தரை, முகப்பில் மல்லிகை பந்தல், கூரையின் மேல் பரங்கிக்கொடி என்கின்ற அப்பட்டமான கிராமிய வீடு. கனபாடிகளையும் அசோகமித்திரனையும் உறவினர் வரவேற்றார். வீட்டுக்குள் நுழைந்த பொழுது ஜில்லென்று இருந்தது. மறுநாள்தான் கிரகணம். அதுவரை பொழுதை கழித்தாக வேண்டுமே. அசோகமித்திரன் பயண களைப்பு தீர குளிக்க விரும்பினார். அதற்கு கண்மாய் இருக்கின்றது, கொல்லையில் கிணறும் இருக்கின்றது. எது தோது என்று கனபாடிகள் கேட்டதில் கண்மாயை அசோகமித்திரன் விரும்பினார். கண்மாய்க்கு போர் வரும் சாக்கில் நாகேந்திரநல்லூர் என்கின்ற அந்த ஊரையும் பார்க்கலாமே என்பதுதான் அவருடைய எண்ணம். இருவரும் கண்மாயை நோக்கி புறப்பட்டனர். பெரிதாக சாலை அமைப்பு எதுவும் இல்லை. அதுவும் கப்பி மண் சாலைதான். கண்ணில் பட்ட மனிதர்களெல்லாம் கனபாடிகளை வணங்கினர். ஒரு இடத்தில் மிகச் சாதாரணமாக ஒரு நாகம் குறுக்கே போயிற்று. அதை பார்க்கவும் கனபாடிகள் நின்று விட்டார். ரயில் வந்து போகும் வரையில் ரயில்வே கேட்டில் இருப்பது போல அது அந்த பக்கமாகவும் வந்த சிலரும் நின்று விட்டனர். நிதானமாக அது கடந்து போயிற்று. யாரிடமும் எந்த பதற்றமோ பயமோ இல்லை. அசோகமித்திரன் அதை குறித்து கொண்டார். எப்படி இப்படியெல்லாம் பயமில்லாமல் இருக்கிறீர்கள் என்றும் கேட்டார். கனபாடிகள் பதில் சொல்லத் தொடங்கினார். இந்த ஊரில் எங்கள் வீட்டில் கூட மனைப்பாம்புன்னு ஒரு பாம்பு உண்டு. நாம் எதுவும் செய்யாத வரையில் அதுவும் எதுவும் செய்யாது. இங்கே பாம்பு கடிச்சு ஒருவர் கூட இறந்தது கிடையாது. இந்த ஊருக்கு ஒரு புராண தொடர்பும் உண்டு. மகாபாரத கதையில் வரும் பாண்டவர்களின் வாரிசுதான் ஜனமேஜயன் என்பவன். இவனது தந்தை பரீட்சித்து என்பவனை சாபம் காரணமாக நாகம் தீண்டி கொன்று விடுகிறது. அதனால் நாக இனத்தையே அழித்து விடுவது என்று இவன் ஒரு சர்ப்ப வேள்வி செய்கின்றான். அந்த வேள்வியை ஆஸ்திகர் என்கின்ற ஒரு ரிஷி எடுத்து நடத்தி சர்ப்பங்களை காப்பாற்றுகின்றார். இந்த ஆஸ்திகர் பாற்கடலை கடந்த போது கிடைத்த அமிர்தத்தை குடித்த பரம்பரையில் வந்தவர், அழிவே இல்லாதவர். இவர்தான் சர்ப்ப வடிவில் கிரகணத்தின் போது வந்து சிவலிங்கத்தை வழிபாடு செய்கின்றவர். இந்த ஊரில் காணப்படும் நாகங்கள் எல்லாம் கூட நாக வம்சாவளியில் வந்தவைதான். ஆஸ்திகரால் காப்பாற்றப்பட்டவை. அவற்றுக்கு விரும்பிய வடிவே எடுக்கின்ற சக்தியும் உண்டு. எனவே நாம் சந்திக்கும் சில மனிதர்கள் நாகங்களாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. அந்த ஆஸ்திக மகரிஷிக்கு எங்கள் ஊரில் கோவில் சந்நிதி கூட உண்டு. ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த ஊரில் ஒரு மண்டலம் தங்கியிருந்து ஈசனை வணங்கினால் தோஷம் நீங்கும் என்று ஒரு சிறப்பும் உண்டு என்றார்.
புராணக்கதை என்ற உடனேயே அசோகமித்திரனுக்கு அதன் மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது இல்லாமல் போய்விட்டது. அப்படி நடந்ததில் கண்மாயும் வந்துவிட்டது. அப்போதைக்கு அங்கு யாரும் இல்லை. படித்துறை இருந்தது. நீர் பளிங்கு போல் இருந்தது. இறங்கி குளிக்க மனதுக்கு மிக ஆவலானது. ஆடையை களைந்து தயாராகி இடுப்பளவு நீரில் நின்று மூழ்கலாம் என்று அசோகமித்திரம் முனைந்த பொழுது அவருக்கு அருகில் ஒருவர் விசுக்கென்று நீருக்குள்ளிருந்து வெளிப்பட்டு கரையில் ஏறலானார். வந்ததிலிருந்து கண்ணில் பட்டிராத அவர் திடீரென்று நீருக்குள்ளிருந்து வெளிப்பட்டதை அசோகமித்திரனால் நம்ப முடியவில்லை. நம்பாமல் இருக்க முடியவும் இல்லை. கண்மாயை விட்டு கரையேறிய அசோகமித்திரன் ஈரம் சொட்டபடியே நின்றிருந்து எதிரில் நீர்ப்பரப்பை ஏதோ புதிதாக பார்ப்பதை போல் பார்த்தார். அப்பொழுது கனபாடிகள் இடிப்பளவு ஆழத்தில் நின்றபடியே தோளில் அணிந்திருந்த பூணூலை பற்றி கொண்டு காயத்ரி மந்திரத்தை ஜபித்தபடி இருந்தார். அசோகமித்திரனும் அவர் முடிக்கட்டும் என்ற கரு கருத்தோடு காத்திருந்தார். கொண்டு வந்திருந்த துண்டினால் உடலை துடைத்து கொண்டு வேட்டி ஜிப்பாவுக்கு உருமாறினார். மனதுக்குள் விசுக்கென்று தண்ணீரிலிருந்து வெளிப்பட்டு கரையேறி போன அந்த மனிதரின் நினைப்பு ஒரு பெரும் கேள்வியாக இருந்தது. இருவரும் குளிப்பதற்காக கண்மாய்க்குள் இறங்கிய பொழுது அங்கே ஒருவரும் இல்லை. அப்படி இருக்க அவர் எப்படி திடீரென்று வந்தார்? வரும்பொழுது தண்ணீருக்குள் மூழ்கிய நிலையில் இருந்திருப்பாரோ? அசோகமித்திரன் கேள்விகளோடு மெல்ல நகர்ந்து கரையோரமாக நடந்தார். ஒரு பெரிய ஆலமரமும் அதன் விழுதுகளும் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. இதமான காற்று வீச்சு. குளித்து முடித்ததில் உடம்பில் ஒரு புத்துணர்வு. திரும்பி பார்த்த பொழுது கனபாடிகள் சாந்தி முடித்து கரையேறி உடையை மாற்றிக்கொண்டிருந்தார். அப்படியே நடந்து அசோகமித்திரன் அருகில் வந்தவர், என்ன சார் சீக்கிரமாக கரையேறிட்டீங்க போல இருக்கு என்று ஆரம்பித்தார். ஆம், நான் குளிச்சப்ப ஒரு வித்தியாசமான அனுபவம். நீங்க கூட கவனிச்சிருக்கலாம். என்ன, தண்ணீருக்குள்ளே இருந்து ஒருத்தர் விசுக்குன்னு எழுந்து போனார், பார்த்தீங்க தானே? ஆமா. உங்களுக்கு ஆச்சரியமாவோ அதிர்ச்சியாவோ இல்லையா அது? ஓ, அவரா? அவரை உங்களுக்கு தெரியுமா? இந்த ஊர்ல அநேகமா எல்லாரையும் எனக்கு தெரியும், என்னையும் எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு சித்த வைத்தியர், அப்புறம் யோக வித்தைக்காரர். ஞானமணி தேசிகருங்கிறது அவரோட பெயர். இங்கே நாம் வந்த பொழுது அவர் ஜலஸ்தம்பத்திலே இருந்தார். நாம் உள்ளே இறங்கவும் தன்னோட பயிற்சியை முடிச்சுக்கிட்டு கிளம்பிட்டார். அவர் கொஞ்ச காலமாக தீர்க்க மௌனத்திலே இருக்கார். அதாவது யார் கூடவும் பேசுறதில்லை. அது ஒரு வகை விரதம். அதனால்தான் நான் அவரை பார்த்து கூட எதுவும் பேசலை. ஆமாம், ஜலஸ்தம்பம்னு எது சொன்னீங்களே, அப்படின்னா தண்ணீருக்குள்ளே உட்கார்ந்து மூச்சடக்கி பயிற்சி செய்யறதுக்கு பேர் தான் ஜலஸ்தம்பம். அப்படி எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? அது அவங்கவுங்க முயற்சியை பொறுத்தது. ஞானமணி தேசிகர் பரம்பரை சித்த வைத்தியர். யோக வித்தை நல்ல கரை கண்டவர். என் வரையில் அவர் ஒரு நடமாடுற ஸ்கேன் மிஷின். ஒருத்தர் உடம்பை ஊடுருவி பார்த்தே உடம்புல கட்டியோ காயமாக இருந்தா சொல்லி விடுவார். அதே போல் அவர் மருந்து கொடுத்தா உடனே குணமாயிடும். ரொம்பவும் ராசிக்காரர். அப்படியெல்லாம் கூட சொல்ல முடியுமா? எதுக்கு இந்த கேள்வி? நான் இப்போவே உங்களை அவர்கிட்ட கூட்டிக்கிட்டு போகிறேன். உங்கள் உடம்பையே பரிசோதனைக்கு உட்படுத்தி நீங்கள் தெரிஞ்சுக்கலாமே. கனபாடிகள் அப்படி சொன்ன பொழுது அசோகமித்திரனிடம் ஒரு முடிவு. சமீப காலமாக சிறுநீர் கழிப்பதில் அவரிடம் சிக்கல். மருத்துவத்தில் காட்டியதில் சிறுநீர் பாதையில் ஒரு கட்டி உருவாகி அடைத்தபடி இருப்பது தெரிந்தது. ஆபரேஷன் செய்தால் சரியாகிவிடும், எப்பொழுது செய்யலாம் என்று கேட்டிருந்தார் டாக்டர். அதுவரை மாத்திரை சாப்பிடச் சொல்லி மாத்திரை வாழ்க்கை தான் வாழ்ந்து வருகிறார் அசோகமித்திரன். அதனால் உடனேயே சம்மதம் என்று சொல்லிவிட்டு அப்பொழுதே அந்த ஞானமணி தேசிகர் வீடை நோக்கி நடக்கத் தொடங்கினர் இருவரும். இனி நாம் கடைக்குள் செல்வோம். பாம்புகள் மூங்கில் பெட்டிக்குள் புரண்டு நெளிவதை போதிமுத்துவால் உணர முடிந்தது. இடது தோளில் தொங்கியபடி இருந்த பெட்டியின் மேல் இடது கை படிந்திருந்த நிலையில் அவை நெளிந்து புரள்வதை கை வழியாக அவனால் உணர முடிந்தது. சமயங்களில் சில நாகங்கள் பெட்டி மூடியை தலையால் உயர்த்தி உந்தி தள்ளிக்கொண்டு வெளியே கூட வந்துவிடும். அதனால் இடது கையால் மேலுள்ள மூடியை அழுத்தி கொண்டு நின்ற போதிமுத்து, ஆமா, என்ன பீதாம்பரஜாலம் என்று கேட்டான். அதெல்லாம் யாருக்கு தெரியும்? ஆனா ஒன்று, மாரப்ப வாத்தியார் மனசு வச்சா காக்கையை குயிலாக்குவார், நாயை கழுதையாக்குவார். உன்னையும் என்னையும் கூட நான் யாருன்னே தெரியாதபடி ஒரு மூலையிலே கட்டி போட்டு உட்காரவும் வச்சிடுவார். வித்தைனா வித்தை, அப்படி ஒரு வித்தை. இந்த கண்கட்ட மாயாஜாலம்னு சொல்லுவாங்களே, அப்படித்தான், கிட்டத்தட்ட அப்படித்தான். அவர்தான் ஒரு மை டப்பாவை கொடுத்து வச்சுக்கிட்டாரு. அந்த டப்பாவை எடுத்து அந்த மைய புருவத்தில் பூசிக்கிடணும். இந்த நெத்தி பொட்டில் கூட வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டா நம்ம எதிரில் நிற்கிறவன் பாக்கெட்ல எவ்வளவு துட்டு வச்சிருக்கான்னு மட்டுமில்லை, அவன் மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிறாங்கிறது கூட சொல்லிவிடலாம். நெசமாவா? இப்போ உன் பாக்கெட்டுக்குள்ள லட்ச ரூபாய் இருக்கிறதா சொன்னேன்ல? அட ஆமாம், என் குருசாமி இனியும் தோலை தைச்சிக்கிட்டு வைக்க காயாதடா, என்கிட்ட வந்துடுன்னு சொன்னார். ஆனால் நான் இனி இங்கே கடை போட போகிறதில்ல. அவருக்கு காலு கையை அமைக்கி விட்டு ஒரு அஞ்சாறு வித்தைகளை கற்றுக்கிட போகிறேன். நீயும் இந்த புஸ்ஸுங்களோட சீரழியாமல் என் கூட வர்றதா இருந்தா சொல்லு, கூட்டிக்கிட்டு போயிடுறேன். ஆமாஞ்சல்லி, எனக்கும் இதுங்களோட பெரிய சோதனையாக போயிடுச்சு. ஏதோ என் குலதெய்வம் வழுக்குப்பாறை முனியன் கண்ணை திறந்ததால தான் இப்போ நான் லட்ச ரூபாயை கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாங்கின காசுக்கு ஜோலியை முடிச்சுட்டு வந்துடுறேனே. பார்த்து நீ போகிற காரியம் விளங்காதுன்னு என் மனசில் படுது. ஐயோ, என்ன ஜல்லி சொல்கிற? நான் இங்கே சொல்கிறேன், என் குரு சொல்லி கொடுத்த மை சொல்லுது. நீ வந்ததிலிருந்தே நிமித்தமும் சரியா இல்லை. நிமித்தமா?
ஆமாம், சகுனந்தான். எங்கள் வாத்தியார் அதை நிமித்தம்னு சொல்லுவார். நீ வந்து நிற்கவும் புளிய மரத்து ஓனா வடக்க போச்சு. சந்தோஷமாக கத்திக்கிட்டு இருந்த காக்கா பறந்து வேற பக்கம் போயிடுச்சு. உங்ககிட்ட ஒரு கெட்ட விஷயம் இருக்கிறத இதுங்க எல்லாம் சொல்லிடுச்சு. அட்ராங்கப்பா ஜல்லி, என்ன நீ இந்த போடு போடுற? நீ கூட போடலாம், என்னோட வந்துடு. கட்டாயம் வரேன். ஆனால் இப்போ நான் வாங்கின காசுக்கு ஜோலியை பார்க்கணுமே. போதிமுத்து சொல்லி முடித்த பொழுது அவன் போனிடில் சதீஷ் பேச ஆரம்பித்தான். எங்கையா இருக்க, நான் வந்துட்டேன் பாரு என்றான். அப்படியே போனை காதோடு பொருத்தி கொண்டு திரும்பிய போதிமுத்துவின் எதிரில் சதீஷின் சிவப்பு நிற கார் வந்து கொண்டிருந்தது. காரை பார்க்கவும் சாலையோரம் நின்று ஜல்லியிடம் பேசிக் கொண்டிருந்த போதிமுத்து தோளில் தொங்கிய மூட்டையோடு நடுச்சாலைக்கு வந்து கையை காட்டி காரை நிறுத்தினான். சதீஷ் காரிலிருந்து இறங்காமலேயே காரில் ஏறிக்கொள்ளச் சொன்னான். சாமி, கொஞ்சம் பின்னால டிக்கியை திறக்கிறீங்களா என்று கேட்கவும் சதீஷ் போதிமுத்துவின் தோள் மூட்டையை ஒருமுறை ஆழமாக பார்த்தான். என்ன சாமி பார்க்குறீங்க? அப்படியே பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு பின்னாலேயே உட்காந்துக்கவா? ஆமாய்யா, பெட்டிங்களை நல்லா கட்டியிருக்கதானே, அதான் பார்க்குறீங்களே. ஒன்றுக்கு நாலு சாமி. சரி சரி, ஏறிக்கோ. சதீஷ் அரை மனதாக சொல்லி கதவை திறந்து மூட்டையை முதலில் தள்ளி வைத்துவிட்டு பின் தானும் ஏறி அருகில் அமர்ந்து கொண்டான். கார் புறப்பட்டது. புறப்படும் முன் சதீஷ் ஜல்லியை ஒரு பார்வை பார்த்தான். ஜல்லியும் பதிலுக்கு பார்த்தான். பார்த்து கொண்டே சதீஷ் காரை கிளப்பினான். கார் மறையும் வரை பார்த்தபடியே இருந்த ஜல்லியின் முகத்தில் லேசாக சலனம். மாலை மணி நான்கு. பங்களாவின் பக்கவாட்டில் புல்வெளியை ஒட்டி அமைக்கப்பட்டிருந்த மைதானத்தில் மிடுக்காக அரை ட்ரௌசர் டிஷர்ட்டில் ஷட்டில்காக் ஆடிக்கொண்டிருந்தான் கணேஷ். பக்கத்து பங்களாவைச் சேர்ந்த ரிட்டையர்டு ஆர்மிக்காரரான அருமைநாதன் என்பவர் அவனுடன் விளையாடி கொண்டிருந்தார். மாலை குளிரை மீறிக்கொண்டு உடம்பில் வியர்வை கரை புரண்டு கொண்டிருந்தது. நடுவில் வலைக்கம்பத்தை ஒட்டி நின்று கொண்டு உற்சாகமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் குழந்தை தியா. ஷட்டில் இறகு பந்து கோர்ட்டுக்கு வெளியே விழும்போதெல்லாம் டேடி நான் தான் எடுப்பேன் என்று ஓடிப்போய் அதை எடுத்து வந்து அவனை நோக்கி எறிந்தாள். அவனும் அதை முடிந்த வரையில் மேலே தட்டி எழுப்பி ஐயா எவ்வளவு உயரம் என்று சொல்ல வைத்து கொண்டிருந்தான். இடையில் ரத்தி அவனோடு கைபேசியோடு வந்து அருகில் நின்று கைபேசியில் ரிங்டோன். யார் ரத்தி? உங்க மாமா. உடனேயே ஆட்டத்தை பாதியில் நிறுத்தியவனாக வந்து சொல்லுங்க அங்கிள் என்றான். ராஜா, ஒரு நல்ல ஆஃபர் வந்திருக்கு, கொஞ்சம் எனக்காக போய் பார்க்குறியாப்பா? என்ன ஆஃபர் அங்கிள்? நம்ம ஆத்தூர் மணியனோட பங்களா ஒன்று விலைக்கு வருதாம். கூடவே முப்பது ஏக்கரில் எஸ்டேட்டும் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடின்னு முப்பது கோடி சொல்கிறாரு. அது ஒருத்தர் தான் பார்த்து முடிவு, ஒர்த்தா இருக்கா என்று பார்த்து தான் முடிவு பண்ணணும். காலையிலேயே ஃபோன் பண்ணி இருக்கலாமே அங்கிள், இப்போ இருட்ட போகுது, இப்போ போய் நான் என்னத்தை பார்க்க? இல்லை, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது, பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டா கூட போகிறோம். ஆமாம் அங்கிள், உங்களுக்கு யார் சொன்னாங்க அதை? இதை எனக்கு யாரும் சொல்லலையே.
அவர் வெளியே தெரியாமல் புரோக்கர்களோட இடையீடு இல்லாமல் எல்லாத்தையும் முடிச்சுக்க பார்க்குறாரு. அவருக்கு ஏற்காடு புளிச்சு போயிடுச்சு தான். வித்துட்டு பணத்தை டாலராக மாற்றி எடுத்துக்கிட்டு யூஎஸ்க்கு போயிட போகிறாராம். உலகத்திலேயே ரொம்ப சேஃபான நாடு இப்போ நம்ம நாடு தான். அங்கே கொரோனா டெத்து எவ்வளோ தெரியுமில்ல? அதெல்லாம் நமக்கு எதுக்கு ராஜா, நல்ல விலைக்கு வந்தா மடக்கி போட்டு வாங்கிக்க வேண்டியது தானே. இது அப்பாவுக்கு தெரியுமா? இன்னும் சொல்லலை. நீ சொல்கிறத வச்சு தான் நானே முடிவுக்கு வரப்போகிறேன். எவ்வளவு நேரமானாலும் இன்னைக்கே தெளிவாக பேசிடு. முப்பது ஏக்கர் கொரட்டு நிலம் எவ்வளவு இருக்கோ? அதுதானே உனக்கு உன்னை அனுப்புகிறேன். நாம் விட்டா நம்ம எம்பி இருக்கானே அருணாச்சலம், அவன் முடிச்சிருவான்னு தெரியுது. அருணாச்சலம் பேரை சொல்லவும் கணேசனிடம் குத்தி விட்டது போல் ஒரு வேகம். விட்டா அவன் இந்த ஏற்காட்டையே விலைக்கு வாங்கிடுவான்னு சொல்லுங்க. சந்தேகமே வேண்டாம். அடுத்த எலெக்ஷனில் நீ நிற்க போறேன்னு வேற தெரியவும் இருக்கிறதுக்குள்ளே எவ்வளவு சுருட்ட முடியுமோ அதை சுருட்ட பார்க்குறான். என்ன அங்கிள், அவன் உங்களுக்கு ரொம்ப பெட்டாச்சே, நீங்கள் ஏன் ஒரு மாதிரி பேசுகிறீங்க அவனை பற்றி? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு உன்னை விட யாரும் பெருசு இல்லை, எதுவும் பெருசு இல்லை. ஆமாம், தியா இப்போ எப்படி இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கா. இப்போ கிரவுண்டில் என் கூட ஷட்டில் காக் ஆடிக்கிட்டு இருக்கா. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. அப்பா கூட சொன்னார், பெரிய மிராக்கிள்னு சொல்லு. நீங்கள் அப்படி சொல்லிக்குங்க, நான் அப்படி நினைக்கல. மாத்திரை மருந்தால் சரியாகாதது டச் தெராப்பியில் சரியாகி இருக்கு. அது ஒரு வித சயின்ஸ் தானே. டச் தெராப்பியா யார் கொடுத்தா? எல்லாத்தையும் நேர்லேயே சொல்கிறேன். நான் இப்போ புறப்பட்டா தான் சரியாக இருக்கும். இங்கேருந்து போகவே எப்படியும் ஒன் ஹவர் ஆகிடும். ரோடு வழியில் பிளாக்குன்னு கேள்விப்பட்டேன். Bye uncle. Ganesan பேச்சை முடித்துக்கொண்டு தியாவோடு ராக்கெட்டை தட்டி கொண்டிருந்த அருமைநாதனிடம், சாரி அங்கிள், ஒரு அவசர வேலையாக வெளியே போக வேண்டியிருக்குன்று சொல்லிக்கொண்டு புறப்பட்டான். டேடி, நானும் உன் கூட வருவேன் என்று அவன் பின்னாலேயே ஓடினாள் தியா. நோ, இருட்ட போகுது, இன்னைக்கு குளிர் வேற அதிகமாயிருக்கு. ஹீட்டரை போட்டுக்கிட்டு ரூமில் டிவியை பார்த்துக்கிட்டு நான் வந்துடுறேன் என்றவன் மளமளவென்று உடைமாற்றி கொண்டு வந்தான். ரத்தி பார்த்து கொண்டே இருந்தாள். பார்வையாலேயே பேசினாள். ரத்தி, ஒரு எஸ்டேட் விலைக்கு வருதான், விசாரிச்சுட்டு வந்துடுறேன் என்று அவளிடம் சொல்லிக் கொண்டான். காரில் ஏறி அமர்ந்தவனுக்கு சற்று அதிர்ச்சியாக இருந்தது. உள்ளே டேஷ்போர்டுக்கு மேல் கண்ணாடிக்கு மேல் அந்த மணிமாலை அழகாக தொள்ளிக் கொண்டிருந்தது. அதை அகற்ற வேகமாக கைகளை நீட்டினான். ஜி ப்ளீஸ், வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும், எனக்காக ப்ளீஸ் என்றாள் ரத்தி. அதன் பின் அவன் எதுவும் பேசவில்லை. காரும் வேகமாக புறப்பட்டு கண்களை விட்டு மறைந்தது. அப்படி மறைந்த சில நிமிடங்களிலேயே இன்னொரு காரில் பிரவேசம் உள்ளே வந்தது. கணேசனின் மாமனாரான குலசேகர ராஜாதான் இறங்கினார். எட்டி பார்த்ததில் கணேசன் மாம் மாமாவான குலசேகர ராஜாதான் இறங்கினார். எட்டி பார்த்த ரத்தியின் முகத்தில் ஆச்சரியம். வாங்க அங்கிள் என்றாள். எங்கம்மா ராஜா வெளியில போயிட்டானா? அவர் இப்போதான் புறப்பட்டு போனார், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடடே, வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான், சேர்ந்து போகலான்னு நினச்சேனே. அப்போ நீங்கள் இங்கே வந்துக்கிட்டே தான் ஃபோன் பேசுனீங்களா? ஆமாம், it's okay. ராஜா போய் என்னென்னு பார்த்துட்டு வரட்டும், நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றவர் அடுத்து அழைத்த நாச்சிமுத்துவையும் பங்கஜத்தையும் தான். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போவே சேலத்துக்கு கிளம்புங்க, அங்கே தோட்டத்தில் உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. இப்போவேங்களா? ஆமாம், அவசரம், புறப்படுங்க. எஜமா, அப்போ இங்கே யாருங்க? நாச்சிமுத்து இழுத்தான். இங்கே தான் நாங்கள் இருக்கோமே அங்கிள், ஆள் பத்தாம வையாபுரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ போகிறதுக்கு நாளைக்கு விடிய கருக்கல்லே கிளம்புனா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. என்ன நீ பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே போகிற, இப்போ கிளம்ப போறியா இல்லையா? குலசேகர ராஜாவின் அதட்டல் குரல் ரத்தியையும் ஒரு மிரட்டு மிரட்டியது. ஏதோ ஆபத்து என்பதை ரத்திக்கு அது சொல்லாமல் சொல்லிவிட்டது. அந்த அரண்மனை குடும்ப மலை பங்களாவில் இப்பொழுது ரத்தியும் தியாவையும் தவிர வேறு யாரும் இல்லை. நாச்சிமுத்துவும் பங்கஜமும் தயங்கியபடியே ஒரு பையில் தங்கள் துணிமணிகளுடன் புறப்பட்டு விட்டிருந்தனர். ரத்திக்கு தவறாக ஏதோ நடக்கப் போகிறது என்ற அச்ச உணர்வு மெல்ல வளர்ந்து கொண்டிருக்க குலசேகர ராஜா ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தபடி ஹாலில் கிடந்த சோஃபாவில் சென்று அமர்ந்தார். ரத்தியையும் தியாவையும் ஒரு அரை புன்னகையோடு பார்த்தார். ரத்தி அவரையே தான் பார்த்தபடி இருந்தாள். தியா அவருடைய கைப்பிடிக்குள் கால் இரண்டுக்கும் இடையே நின்று கொண்டு தன் கையில் இருக்கும் கியூபை திருகிக் கொண்டிருந்தாள். என்னம்மா குறுகுறுன்னு பார்க்குற? என்ன நீ இப்போ எதிர்பார்க்கல இல்லை? ஆமாம், குழந்தை இப்போ பூரணமாக குணமாயிட்டா போல இருக்கே. குலசேகர ராஜாவின் கேள்வி மிக குறைந்த அளவில் ஒரு ஆமோதிப்பு ரத்தியிடம். யாரோ ஒரு சாமியார் அவர் தான் குணப்படுத்தினார்னு கூட கேள்விப்பட்டேன். ஏதோ டச் தெராப்பின்னு சொன்னாங்க. எப்படி குணமானாலும் சரி, அதுதானே நமக்கு வேணும். கை கடிகாரத்தை ஒரு பார்வை பார்த்து கொண்டே அவர் கேட்டதில் நேரத்தை கடத்துவதற்காகத்தான் அவர் அப்படி பேசுகிறார் என்பது துல்லியமாக தெரிந்தது. அப்பொழுது அவருடைய கைபேசி ஒலித்தது. அதற்கு காதை கொடுத்தார். சார், மலை ஏறிட்டோம், அரை மணி நேரத்தில் அங்கே இருப்போம். இப்போ நீங்கள் அங்கே தானே இருக்கீங்க? சதீஷின் குரல் ஒலித்து அடங்கியது. ஆமாம், நேரத்தை கடத்தாமல் சொன்னபடி வந்துருங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சிசி கேமராவை ஆனில் இருந்தால் ஆஃப் பண்ணிடுங்க.
நீங்க வாங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்று ரத்தி எதையும் புரிந்து கொள்ள முடியாதபடி ரத்தின சுருக்கமாக பேசி முடித்த குலசேகர ராஜா போனை மடக்கி பாக்கெட்டில் போட்டபடி திரும்பி ரத்தியை ஏறிட்டார். ரத்தியின் முகத்தில் ஒரு வகை அச்சம் பரவுவது தெரிந்தது. நீ போமா, போய் ரெஸ்ட் எடு. ராஜா வந்ததும் நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கிளம்புறேன், நீ போய் ரெஸ்ட் எடு என்று சகஜமாக பேசி புகையை குழற விட்டார். நீங்களும் அவர் கூட சேர்ந்து போயிருக்கலாமே, நாங்கள் நீங்கள் சேலத்தில் இருக்கிறதால நினச்சிக்கிட்டு இருக்கோம் என்று மென்று விழுங்கி கொண்டே பேசினாள் ரத்தி. அவள் அப்படி பேசிய விதத்தில் நீங்கள் இப்படி வந்து நிற்பதை நான் துளி கூட எதிர்பார்க்கவில்லை என்கின்ற ஒரு பொருள் ஒளிந்திருந்தது. குலசேகர ராஜாவுக்கும் அது புரிந்தது. மீண்டும் புகையை விட்டபடி ஆழமாக அவளை பார்த்தவர், போம்மா போய் ரெஸ்ட் எடு, போய் நல்லா கதவை சாத்திக்க என்றார். அப்படி அவர் சொன்ன விதமே இதற்கு மேல் என்னை எதுவும் கேள்வி கேட்காதே என்பது போல் இருந்தது. ரத்தியும் தியாவோடு போய் அரைக்கதவை சாத்தி தாழிட்டு கொண்டாள். அந்த தாழிட்டு கொள்ளும் சத்தம் நன்றாக காதில் கேட்டது. அதன் எதிரொலியாக குலசேகர ராஜாவின் முகத்திலும் ஒரு குரூர புன்னகை. மெல்ல எழுந்தவர் குளிருக்கு எதிர்ப்பாக சிகரெட்டை எறிந்துவிட்டு இரண்டு கைகளையும் பரபரவென்று தேய்த்து விட்டு கொண்டார். அப்படியே மெல்ல நடந்து வெளியே சென்றார். மின்சார வழித்தடத்தின் மெயின் சுவிட்ச் போர்டு அருகே சென்றவர் மெயின் சுவிட்சை ஆஃப் செய்தார். ஒரு போர்வையை போட்டு மூடினார் போல இருட்டு வந்து மறுநொடியே சூழ்ந்து கொண்டது. இன்வெர்டரையும் ஆஃப் செய்தார். அறைக்குள் இருந்த தியாவும் ரத்தியும் கூட கவிழ்ந்த இருளுக்குள் தடுமாறத் தொடங்கினர். இப்பொழுது அரைக்கதவு தட்டப்படும் சத்தம் கேட்கவும் தியாவை தோளில் தூக்கி கொண்டே போய் சாத்திய அரைக்கதவை திறந்தாள் ரத்தி. எதிரில் குலசேகர ராஜா. நான் தாமா, கரண்ட் கட்டாகியிருக்கு, என்னன்னு தெரியல, இன்வெர்டரும் வேலை செய்யலை, என் ஃபோனில் சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது, உன் செல்ஃபோனை கொஞ்சம் தர்றியா? அதில் இருக்கிற டார்ச் வெளிச்சத்தில் உள்ள ஜன்னலை கொஞ்சம் திறந்து விட்டுடுறேன் என் செல்ஃபோனுக்காக என்று அவர் கையை நீட்டவும் அவளும் தயங்கிக் கொண்டே கொடுத்தாள். அதில் டார்ச் லைட்டை ஆன் செய்தவர் அறைக்குள் நுழைந்து ஜன்னல் கதவை திறந்து விட்டார். அப்படியே திரும்பி வந்தவர், நீ போமா உள்பக்கமா, கதவை தாழ் போட்டுக்க, நான் ஈபிக்கு ஃபோன் பண்ணி கரண்ட் எப்போ வரும்னு கேட்குறேன் என்றார். ரத்தியும் மறுபேச்சின்றி அப்படியே செய்தாள். பின் மெல் சுவிட்ச் போர்டு அருகில் வந்தவர் திரும்பவும் சுவிட்சை போடவும் பங்களாவின் மொத்த விளக்குகளும் எரியத் தொடங்கின. அறைக்குள் ரத்திக்கும் அப்பாடா என்றிருந்தது. ரத்தியை தியா இறுக்கி பிடித்து கொண்டாள். அவளை மெல்ல தளர்த்தி கட்டிலின் மேல் உட்கார வைத்த ரத்தி, விளையாடிக்கிட்டே இரு, நான் உனக்கு ஹார்லிக்ஸ் கலந்து எடுத்துக்கிட்டு வரேன் என்று கதவை திறக்கவும் மழுக்கென்று திரும்பவும் கரண்ட் போட்டது. அம்மாடி, ஏதோ ஷார்ட் சர்க்கியூட்டாம், நீ உள்ளேயே இரு, கொஞ்ச நேரத்திலேயே சரியாயிடுமா, அப்புறமா உன் ஃபோனை கொண்டு வந்து தரேன் என்கின்ற குலசேகர ராஜாவின் குரல் ரத்தியை அப்படியே கட்டி போட்டு அமர வைத்தது. அறைக்குள் திறந்திருக்கும் ஜன்னல் வழியே வெளிப்புறமாக எட்டி பார்த்தாள். பக்கவாட்டு சரிவில் உள்ள ஒரு பங்களாவிற்குள் இருந்து சன் டிவியின் ஆறு மணி நியூஸின் முகப்பை தேய்ந்து வந்து காதில் ஒலித்தது. அது எப்படி இங்கே மட்டும் கரண்ட் இருக்கிறது என்கின்ற கேள்வி வேகமாக எழும்பியது. ஒருவேளை இன்வெர்டரில் ஓடுகிறதோ? ரத்தி பயத்தோடு யோசித்த அடுத்த நொடியில், மம்மி எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, இங்கே வாங்க என்று சினுங்கத் தொடங்கினாள் தியா. உடனே வேகமாக அவள் அருகில் போய் அமர்ந்து கொண்டாள் ரத்தி. ஜன்னலுக்கு வெளியே தெரிந்த வெளிச்சமும் உருகி கரைந்து ஒரு வகை சாம்பல் கருப்புக்குள் அந்த அறை மூழ்கி போயிற்று. ரத்தியின் மனம் அச்சப்படத் தொடங்கியது. பூபால்தாஸ் சுவாமி செய்த எச்சரிக்கை நினைவுக்கு வந்தது. கழுத்தில் உள்ள கருங்காலி மரத்து மாலையை பிடித்து கொள்ளவும் செய்தது. அவர் நினைப்பும் வந்தது. மகாராஜ், எனக்கு தப்பா ஏதோ நடக்கப் போகுதுன்னு பயமாயிருக்கு, நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் என்று வேண்டிக் கொள்ளவும் செய்தாள். அடுத்த நொடியே கரண்ட் வந்து அறையின் விளக்கொளியில் மிளிர்ந்தது. அப்பாடா என்று பெருமூச்சு வெளிப்பட்டது. தியா கரண்ட் வந்தவுடன் தன் கையில் இருந்த ஸ்கொயர் கூபை எடுத்து விளையாடத் தொடங்கிவிட்டாள். ரத்தி மெல்ல அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியில் பார்த்தாள். குலசேகர ராஜா ஹாலில் இல்லை. எங்கே என்று தேடியபடியே ஹாலின் வாசல் கதவருகி வந்த பொழுது அவர் ஐம்பது அடி தூரத்தில் பங்களாவின் மேல்கேட் அருகில் மிளகு கொடி படர்ந்திருக்கும் காட்டு வாகை மரத்துக்கு கீழ் நின்று செல்போனில் யாருடனோ பேசியபடி இருப்பது தெரிந்தது. மெல்ல திரும்பி வந்து அரைக்கதவை உட்பக்கமாக தாளிட்டு கொண்டாள். கட்டிலின் மேல் விளையாடியபடியே இருந்த தியா அவள் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். அவள் எட்டி பார்ப்பதையும் திரும்பிச் சென்றதையும் பார்த்தும் பார்க்காதவர் போல போனில் அவர் மனைவி சுந்தரவல்லியுடன் பேசிக்கொண்டிருந்தார் குலசேகர ராஜா. நம்ம ரொம்ப நாள் விருப்பம் இன்னைக்கு நிறைவேறப் போகுது சுந்தரம். நம்ம மஞ்சு கழுத்துல ராஜா தாலி கட்டுற நாள் ரொம்ப தூரத்துல இல்லை. எனக்கு என்னவோ பயமா இருக்குங்க. தப்பி தவறி நீங்க தான் காரணம்னு தெரிஞ்சிட்டா எல்லாமே கெட்டு போயிட போகுதுங்க. இப்படி நினைச்சு நினைச்சுதான் ஆறு வருஷமே ஓடி போச்சு. மஞ்சுவோ ராஜாவை தவிர எவனோ என் கழுத்துல தாலி கட்ட அனுமதிக்க மாட்டேங்கிறா. நமக்கு வேற வழியே இல்லை சுந்தரம். அது எனக்கும் புரியுது. ஆனா சாரி துளியும் சந்தேகம் இல்லாதபடி எல்லாம் நடக்கணுங்களே. நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்கு.